மியான்மர் மற்றும் தாய்லாந்தில் அடுத்தடுத்து ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 1000ஐ தாண்டியுள்ளது. மியான்மர் அரசுடன் பேசிய பிரதமர் மோடி தேவையான உதவிகளை வழங்குவதாக உறுதியளித்துள்ளார். மியான்மரின் வடகிழக்கு நகரமான சகாயிங்கில் இருந்து 16 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மாண்டலே நகர் அருகில் நேற்று மதியம் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. முதலில் 7.7 ரிக்டர் அளவிலும் அடுத்து 6.4 ரிக்டர் அளவிலும் ஏற்பட்ட நிலநடுக்கம் காரணமாக அடுக்குமாடி குடியிருப்புகள் சரிந்து விழுந்தன. மாண்டலே நகரமே சில நொடிகளுக்கு தொடர்ந்து குலுங்கியது. ஏராளமான கட்டடங்கள் இடிந்ததில் இடிபாடுகளில் சிக்கி 1002 பேர் உயிரிழந்திருப்பதாகவும் 2376 பேர் காயமடைந்திருப்பதாகவும் 35 பேரை காணவில்லை என்றும் மியான்மர் அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. கட்டட இடிபாடுகளில் சிக்கிக் கொண்டவர்களை மீட்கும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இதனிடையே இந்தியா சார்பில் 80 பேர் அடங்கிய மீட்புக் குழுவினர் மியான்மர் சென்றுள்ளனர். உத்தரப்பிரதேச மாநிலம் காசியாபாத்தில் உள்ள ஹிண்டன் விமான தளத்தில் இருந்து 15 டன் நிவாரணப் பொருட்களை ஏற்றிக்கொண்டு ராணுவ விமானம் மியான்மர் நோக்கி சென்றது. இந்நிலையில் மியான்மர் அரசின் தலைவரும் ராணுவ ஜெனரலுமான மின் ஆங் ஹிலாங்கிடம் பிரதமர் மோடி பேசியுள்ளார். இதுகுறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர் மோடி, நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட உயிரிழப்புகளுக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்ததாகவும் இந்த கடினமான நேரத்தில் மியான்மர் மக்களுக்கு இந்தியா உறுதுணையாக நிற்கும் என்றும் தெரிவித்ததாக அவர் கூறியுள்ளார். மேலும் ஆபரேஷன் பிரம்மா மூலம் இந்தியா சார்பில் மியான்மர் மக்களுக்கு தேவையான நிவாரணப் பொருட்கள், மனிதாபிமான உதவிகள் மற்றும் பேரிடர் மீட்புக் குழுக்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். இதன்படி மியான்மருக்கு இதுவரை சுமார் 15 டன் நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. மியான்மருக்கு அருகில் உள்ள தாய்லாந்து நாட்டிலும் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதால் மக்கள் பீதியடைந்தனர். தலைநகர் பாங்காங்கில் வானுயர்ந்த கட்டடங்கள் குலுங்கின. கட்டுமான பணி நடந்து வந்த 30 மாடி கட்டடம் மண்ணுக்குள் புதைந்ததில் 10 பேர் உயிரிழந்தனர். 90க்கும் மேற்பட்டோரை காணவில்லை என அந்நாட்டின் ராணுவ அமைச்சர் பும்தம் வெசாசாய் தெரிவித்துள்ளார்.